Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக பாண்டியனோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே கல்யாணத்துக்காக எல்லா வேலையும் செஞ்சு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த நேரம் கரெக்டாக தாலி கட்ட போகிற நேரத்தில் பொண்ணோட அப்பா வந்து இந்த கல்யாணம் நடக்காது, எந்திரிச்சு வாமான்னு சொல்லி வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உடனே என்ன காரணத்துக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விஷயன்றத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக வந்து கேட்குறாங்க. அந்த காரணத்தை சரி பண்ண முடியாதுன்றதுக்காக தான் இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொல்கிறேன்னு சொல்லி ரொம்பவே கோபப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து மனசுடைஞ்சு போயிடுறாங்க வீட்டில் இருக்க எல்லாருமே. அப்போ கரெக்டாக அந்த நேரத்துக்கு சக்திவேலு முத்துவேலு வந்து என்னடா அந்த பொண்ணு போனால் போயிட்டு போற, நீ இப்போ ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லு, நாங்கள் பார்த்து வச்சிருக்க பொண்ணு கூட உன்னுடைய கல்யாணம் ஜாம் ஜாமுன்னு நடக்கணும்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பழனிக்கு ஊன்னு சொல்கிறதா வேண்டான்னு சொல்கிறதான்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போ பழனி என்ன செய்ய போகிறாங்க? பாண்டியன் குடும்பத்தை மீறி வந்து சக்திவேல் முத்துவேலோட பிளானுக்கு ஏற்ற மாதிரி பழனி நம்ம முத்துவேல் பார்த்து வச்ச பொண்ணு கழுத்தில் தாலி கட்டுவாங்களா? அப்படி ஒரு வேளை தாலி கட்டினா மறுபடியும் போயிட்டு நம்ம பாண்டியன் குடும்பத்தோட பழனியால் இருக்க முடியுமா? என்ன மாதிரி முடிவு பழனி எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.